ஏப்ரல் மாத பலன்களை பற்றி பார்க்கும். இந்த காலகட்டத்துல வீடு வாங்கக்கூடிய சில செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சர்ப்ப கிரகங்களான அந்த ராகு கேதுகளின் பிடியில தான் எல்லா கிரகங்களுமே மாட்டிக்கிட்டு இருக்கு. அந்த நன்மையில சிறு சிறு அந்த ஒரு பின்னடைவுகளை எல்லா ராசி அன்பர்களுமே சந்திப்பீங்க. இங்க வரவேண்டிய பண காசு இது எல்லாமே வந்து சேரக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ஏப்ரல் மாதம் இருக்கும். எல்லா அமைப்புகளுமே அந்த 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால திடீர் பணவரவுகள், திடீர் யோகங்களும், சில பேருக்கு வேலையே கிடைக்காம ஒரு 5 வருஷமா நீங்க ட்ரை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. இந்த மாதம் அதற்குண்டான ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைப்பதற்குண்டான ஒரு நேரமாக இருக்க போகுது. கடந்த காலத்துல நீங்க கணவன் மனைவியிடையே சண்டை வந்திருக்கலாம். நான் மட்டும்தான் சம்பாதிச்சுட்டு இருக்கிறேன், இதனால நம்ம சிக்கனமா செலவு பண்ணணும் அப்படின்ற மாதிரியான சில வாக்குவாதங்கள், யதார்த்தமான ஒரு வாக்குவாதங்கள் போயிட்டு இருக்கலாம். அதே வாக்குவாதங்கள் இப்போ உங்க மனைவி உங்களுக்காக சம்பாதித்து கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக மாறுவதற்குண்டான ஒரு நல்ல வாய்ப்புகள் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு கிடைக்க போகுது. வெளிநாட்டுக்கு போகக்கூடிய யோகங்கள் உங்களுக்கு டபுள் மடங்காக விரைவாக நடக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. 6ஆம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த சுக்கிரனாகப்பட்டவர் 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால வேலை அமைப்புகள் மூலமாக ஒரு நல்ல மாற்றங்கள் இந்த காலகட்டத்துல கிடைக்க போகுது. வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நாம ஏப்ரல் மாத பலன்களை பற்றி பார்க்க போறோம். ரிஷப ராசி அன்பர்களுக்கு ஏப்ரல் மாதம் எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுது, என்னென்ன மாற்றங்கள் இவங்களுக்கு இருக்க போகுது அப்படின்றத இந்த மாதத்துல இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். ரிஷப ராசி அன்பர்களுக்கு முதல்ல இந்த மாதத்துல என்னென்ன கிரக அடைவுகள் இருக்கு, இந்த ரிஷப ராசி அன்பர்களின் அந்த ஒவ்வொரு நிகழ்வுகளும் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். முதல்ல கிரக அடைவுகள் பார்க்கும்போது உங்களுடைய ராசியிலேயே குரு பகவான், 2ஆம் இடத்துல செவ்வாய் பகவான், 5ஆம் இடத்துல கேது பகவான், உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல சூரியன், புதன், சுக்கிரன், சனி, ராகு இந்த மாதிரியான 5 கிரகங்களின், புதனும் அங்கதான் இருக்கு. 5 கிரகங்களின் சேர்க்கை அந்த 11ஆம் இடத்துல. 12ஆம் இடத்துல மாதத்தின் முதல் நாள்ல அந்த சந்திரன் பயிற்சியாகி வர்றார். இந்த மாதிரியாக தான் இந்த ரிஷப ராசி என்பர்களுக்கு ஒவ்வொரு இடத்துலயும் நிறைய ஒரு மாற்றங்கள் நிகழக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ஏப்ரல் மாதம் இருக்க போகுது. இந்த மாதத்துல இரண்டே இரண்டு கிரகங்களின் பெயர்ச்சிகள் மட்டும்தான். 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் மாதத்தின் முற்பகுதியிலேயே, அதாவது ஏப்ரல் மாதம் 3ஆம் தேதியிலேயே கடக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். 3ஆம் இடத்திற்கு உங்களுடைய ராசிக்கு உபஜய ஸ்தானமான அந்த 3ஆம் இடத்துல பயிற்சி ஆகிறார். பயிற்சி ஆகக்கூடியவர் எந்த மாதிரியான பொசிஷன்ல இருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது நீச்சமா இருக்கிறார். அந்த செவ்வாய் பாத்தீங்கன்னா கடக ராசியில நீச்சம் பெற்று இருக்கிறார். அதனால வலுவிழக்கிறார். உங்களுடைய விரயஸ்தானாதிபதியே இந்த காலகட்டத்துல விரயஸ்தானாதிபதியும் களத்திர ஸ்தானாதிபதியும் இந்த காலகட்டத்துல ஏப்ரல் மாதத்துல வலுவிழக்கிறார். இதனால இந்த ரிஷப ராசி என்பர்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்றத இந்த பதிவுல நம்ம தெளிவா பார்க்கலாம். அடுத்து இன்னொரு கிரகங்களின் பெயர்ச்சி என்னன்னு பார்க்கும்போது சூரியன் ஆகப்பட்டவர் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி அந்த மேஷ ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார் வருகிறார். இந்த மேஷ ராசியில சூரியன் உச்சம் பெற்று வர்றார். இந்த உச்சம் பெறும்போது என்ன மாதிரியா இருக்கும்? ஏப்ரல் மாதம் சொல்லவே வேண்டாம், எல்லாருக்குமே தெரியும். அக்னி நட்சத்திரம் ஆரம்பிச்சிடும். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா வெயிலின் தாக்கம் அதிகமா இருக்கும். எப்படி வெயிலின் தாக்கம் அதிகமா இருக்கு அப்படின்ற போதுதான் அந்த சூரியன் உச்சம் ஆகிறதுனால இந்த ராசியில வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கும். இந்த காலகட்டத்துல இந்த ரிஷப ராசி என்பவர்களுக்கு உங்களுடைய 12ஆம் இடத்துல சூரியன் உச்சம் பெறார். அந்த 12ஆம் இடத்துல உச்சம் பெறக்கூடிய அந்த சூரியன் யாருன்னு பார்க்கும்போது உங்களுடைய 4ஆம் வீட்டு அதிபதி, அதாவது சுகஸ்தானாதிபதி, மாத்ருஸ்தானாதிபதி அந்த 12ஆம் இடத்துல உச்சம் பெறார். அதனால நீங்க இந்த காலகட்டத்துல வீடு வாங்கக்கூடிய சில செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். விரய செலவுகள் ரொம்ப தாம் தூம்னு நம்மளுடைய சமுதாயத்துல நம்ம தான் பெரிய அளவுல வீடு கட்டணும் அப்படின்ற மாதிரியான ஒரு மேற்கண்ட பார்வையின் மூலமாக, அதாவது நல்ல ஒரு வசதி வாய்ப்போட இருக்கணும் அப்படின்ற ஒரே எண்ணத்தின் அடிப்படையில இந்த மாதிரியான செலவுகள் அதிகரிக்கக்கூடிய நேரம். என்ன செஞ்சாலும் சரி, உங்களால இந்த காலகட்டத்துல அந்த செலவை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. இந்த காலகட்டம் நீங்க வீடு ரெனோவேஷனுக்கு எடுத்துக்கிட்டீங்க, உங்களுடைய பழைய வீடை புதுப்பிக்கணுமோ, இல்ல ஒரு இடத்துல அம்மா அப்பா வீடு இருக்கு, பெற்றோர்கள் வீடு இருக்கு, அதாவது பூர்வீக வீடு இருக்கு, அதை நம்ம ரெனோவேட் பண்ணணும் அப்படின்னு எடுத்தீங்கன்னா தாராளமாக அதை எடுக்கலாம். ஆனா எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் எல்லாமே வரும். அந்த இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்கும். ரெனோவேஷன் பண்ற இடத்துல எல்லாம் இந்த காலகட்டம் ரொம்ப செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால நீங்க இந்த ரெனோவேஷன் ஒர்க்கு இல்ல வீடு கட்டுறது இதெல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து பார்த்து திட்டமிட்டு இந்த காலகட்டத்துல செஞ்சீங்கன்னா இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு ஏப்ரல் மாதத்துல மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் இருக்கும். இந்த ஏப்ரல் மாதத்துல இன்னொரு மிகப்பெரிய ஒரு சிறப்பம்சம் என்ன அப்படின்ற போது, இந்த காலகட்டத்துல சர்ப்ப கிரகங்களான அந்த ராகு கேதுகளின் பிடியில தான் எல்லா கிரகங்களுமே மாட்டிக்கிட்டு இருக்குது. இந்த மீன ராசியில 5 கிரகங்களின் சேர்க்கை, கேது ராசி, கேது இருக்கக்கூடிய இடத்துல இருந்து செவ்வாயும் குருவும் மாட்டிட்டு இருக்கிறாரு. இதனால இந்த சர்ப்ப கிரகங்களுக்கு நடுவுல இந்த காலகட்டம் இருக்கிறதுனால மிக பெரிய அளவுல எல்லா தாக்கங்களும், அதாவது நமக்கு நன்மையே வந்தாலும் அந்த நன்மையில சிறு சிறு அந்த ஒரு பின்னடைவுகளை எல்லா ராசி அன்பர்களுமே சந்திப்பீங்க. இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு ஏதாவது பின்னடைவுகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு அந்த குடும்ப ஸ்தானாதிபதி, முதல்ல உங்களுடைய ராசி அதிபதி பரிவர்த்தனை ஆகிறாரு. அதனால உங்களுக்கு உண்டான நன்மைகள் உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். நீங்க என்ன முயற்சி பண்ணாலும் பண்ணாவிட்டாலும் உங்களுக்கு உண்டான நன்மைகள், நீங்க வர வேண்டிய பண காசு, இது எல்லாமே வந்து சேரக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ஏப்ரல் மாதம் இருக்கும். அதுல விரய செலவுகளும் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமா இருக்கும். பணம் வருது அப்படின்னு தெரிஞ்சாலே அதுக்கு பின்னாடியே நிறைய ஒரு செலவுகளை நீங்க ஆக்கிரமிச்சு வச்சிருப்பீங்க. அந்த மாதிரிதான் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இருக்கும். ஏன்னா கடந்த ஒரு வருடமாக நிறைய ஒரு இழப்புகளை சந்தித்ததுனால இப்பதான் ஒரு மார்ச் மாதத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா நீங்க அதுல இருந்து ரிலாக்ஸ் ஆயிட்டு வந்துட்டு இருக்கிறீங்க. திடீர் பண வரவுகளும் இந்த காலகட்டம் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு உண்டான மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக இருக்கும். ஏன்னா 11ஆம் இடத்துல எல்லா கிரகங்களும் உங்களுடைய 2ஆம் வீட்டு அதிபதி, அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய 4ஆம் வீட்டு அதிபதி, 5ஆம் வீட்டு அதிபதி, 6ஆம் வீட்டு அதிபதி, இப்படி எல்லா அமைப்புகளுமே அந்த 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால திடீர் பண வரவுகள், திடீர் யோகங்களும், சில பேருக்கு வேலையே கிடைக்காம ஒரு 5 வருஷமா நீங்க ட்ரை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. இந்த மாதம் அதற்குண்டான ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைப்பதற்குண்டான ஒரு நேரமாக இருக்க போகுது இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு. இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு குடும்பம் சம்பந்தமாக சில அமைப்புகள் நல்ல, அதாவது சர்ப்ப கிரகங்களின் நடுவுல இருந்தா கூட இந்த அமைப்புகள் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். குடும்பத்தை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு ஷிஃப்ட் பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷன். அடுத்து பாத்தீங்கன்னா அதனால ஒரு டெவலப்மெண்ட், குடும்பத்துல இருக்கிறவர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல பண வருமானம், இந்த மாதிரி எல்லாம் அமைப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். நீங்க கடந்த காலகட்டத்துல ஒரு சண்டை போட்டிருந்தாலும், குடும்பத்தின் நன்மைக்காக நீங்க சண்டை போட்டிருந்தாலும் பாத்தீங்கன்னா இப்போ அதற்குண்டான ஒரு அமைப்புகள் ஒரு நல்ல விதமாக மாற்றம் பெறக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இருக்கும். கடந்த காலத்துல நீங்க கணவன் மனைவியிடையே சண்டை வந்திருக்கலாம். நான் மட்டும்தான் சம்பாதிச்சுட்டு இருக்கிறேன், இதனால நம்ம சிக்கனமா செலவு பண்ணணும் அப்படின்ற மாதிரியான சில வாக்குவாதங்கள், யதார்த்தமான ஒரு வாக்குவாதங்கள் போயிட்டு இருக்கலாம். அதே வாக்குவாதங்கள் இப்போ உங்க மனைவி உங்களுக்காக சம்பாதித்து கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக மாறுவதற்குண்டான ஒரு நல்ல வாய்ப்புகள் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு கிடைக்க போகுது. அதாவது சும்மாவே இருக்கும்போது ஏதாவது ஒரு பணவரவுகள் வந்தா நமக்கு என்ன கசகவா செய்து, அதெல்லாம் கசக்கவே கசக்காது. இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு குடும்பத்தின் மேன்மைக்காக அதிகப்படியான செலவுகளை மேற்கொள்ளக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. வெளிநாட்டுல வேலை செய்கின்றவர்களுக்கு, வெளிநாட்டு வேலைக்காக முயற்சி செய்கிறவர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு அமைப்பு. ஏன்னா உங்களுடைய 12ஆம் இடத்துல அந்த சூரியன் உச்சம் பெறதுனால வெளிநாட்டுக்கு போகக்கூடிய யோகங்கள் உங்களுக்கு டபுள் மடங்காக விரைவாக நடக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. விசா கேன்சலேஷன் ஆச்சுன்னா உடனே அது உங்களுக்கு அந்த விசா கேன்சலேஷன் எல்லாமே ரெக்கவர் ஆகிறதுக்கு உண்டான ஒரு டைம். அடுத்து விசாவே கிடைக்கல அப்படின்றவங்களுக்கு அந்த விசாக்கு உண்டான அமைப்புகள் கூடி வருவதற்குண்டான ஒரு டைமா இருக்கும். வெளிநாட்டுல வேலை விசா எல்லாம் வச்சிருக்கேன், வெளிநாட்டுல வேலை கிடைக்கல அப்படின்றவங்களுக்கு அதற்குண்டான ஒரு அமைப்புகளும் கூடி வருவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. குரு பரிவர்த்தனை ஆகிறதுனால உங்க கையில பண புழக்கங்கள் அதிகமாகும். அந்த பண புழக்கங்களை ரொம்ப திட்டமிட்டு செலவு செய்யுங்க. தேவையில்லாத விரய செலவுகளுக்கு ஆளாக்காதீங்க. தொழில என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படுத்த முடியுமோ அது எல்லாத்தையுமே செஞ்சுட்டு வாங்க ரிஷபராசி என்பர்கள். அந்த தொழில இருக்கக்கூடிய மாற்றம் தான் இந்த காலகட்டத்தில இருந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை தரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த கட்டத்துல நீங்க என்னென்ன மாற்றங்கள்லாம் செய்றீங்களோ அது எல்லாமே இந்த ஒரு 1.5 வருடத்திற்கு உண்டான ஒரு மாற்று அமைப்புகளை இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது. இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு, அதாவது அரசாங்க உத்தியோகமா இருந்தாலும் சரி, வெளிநாட்டு வேலையில இருந்தாலும் சரி, இங்கேயே வெளியூர்ல வேலையில இந்தியாலேயே வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க அப்படி இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, வேலை உத்தியோகம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் தான் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இருக்கு. ஏன்னா உங்களுடைய 6ஆம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த சுக்கிரனாகப்பட்டவர் 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால வேலை அமைப்புகள் மூலமாக ஒரு நல்ல மாற்றங்கள் இந்த காலகட்டத்துல கிடைக்க போகுது. அதிகப்படியான வருமானம், வருமானத்துல ஒரு பதவி ப்ரமோஷன், இது எல்லாமே கூடி வருவதற்குண்டான ஒரு டைமாக தான் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்கள், சுயஜாதக பலன்கள் இதெல்லாம் பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.